இப்போது எல்லாம் கட் பண்ணிட்டு இது நாரெல்லாம் எடுக்கணும். நாரெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே எடுக்கிறதுக்கு இந்த குச்சை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறணுனாக்கா இந்த நாரெல்லாம் வெளியே வரணும். ஃபஸ்ட்டு ஒரு 3 முறை 4 முறை இந்த நாரெல்லாம் எடுத்துன பிறகு நம்ம பொரியல் செய்யலாம். இந்த வாழை துண்டு இருந்தது இல்லையா, அந்த 2 துண்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு மோர் தண்ணியில் ஊற வச்சு மோர் தண்ணியில் வெட்டி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தொடப்ப குச்சி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறணும். நல்லா கிளறுனாக்கா அதனுடைய நாரெல்லாம் வெளியே வரும். இங்கே பாருங்கள், நாரெல்லாம் வெளியே வந்துச்சா? எடுத்துடணும். திரும்பி எடுத்துட்டு திரும்பி இன்னொரு முறை 3 முறை 4 முறை இதே மாதிரி பண்ணோன்னாக்கா அதனுடைய நாரெல்லாம் வெளியே வந்துடும். அதன் பிறகு நீங்கள் பொரியல் பண்ண யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த கட் பண்ணியிருக்கிற வாழை துண்டுங்கள்லாம் எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு அதை அந்த துண்டுங்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், ஒரே ஒரு விசில் கொடுத்துட்டு இறக்கிடணும். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, தேங்காய்ப்பூ, வாழைத்தண்டு, கடுகு, சீரகம், 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கணும். கடுகு, சீரகம், இது நல்லா வரும். இது 2 நிமிடம் வதக்கணும். இந்த வாழைத்தண்டு கிட்னியில் இருக்கணும் செய்து சாப்பிடணும். இதை கருவேப்பிலை, இந்த பூண்டு வாயு எடுக்கக்கூடியது. ஏற்கனவே அதில் வாழைத்தண்டில் உப்பு போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதக்கும்.
வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதக்கின பிறகு இந்த வேக வைத்த வாழைத்தண்டை எடுத்து அதில் போடணும்.
இந்த வாழைத்தண்டை
போட்டு அதை அது கூட சேர்ந்து எல்லாம் நல்லா வதக்கணும். அது கூட சேர்ந்து எல்லாம் நல்லா வதங்கின பிறகு தேங்காய் பூ சேர்த்து கிளறி இறக்கி விடவும். சேர்ந்து கிளறி இறக்கி விடவும். இப்போ வாழைப்பூ தயாராகிடுத்து. வாங்க சாப்பிடலாம். Thank you for வாட்சிங்.